நம் எல்லோருக்கும் தெரிந்தவர் MGR, பேரறிஞர் போற்றும் வழியிலே நடந்து வந்தவர் அப்படின்ற சிறப்பான பாடலை பரமசிவனா நடிச்சிருப்பாரு. இந்த படத்தை யாரு இயக்குனதுன்னா ஏ எஸ் ஏ சாமி அவர்கள் தான். அது மட்டும் இல்லாம ஏ எஸ் ஏ சாமி அவர்கள் இந்த படத்துல பரமசிவனாக நடித்த மக்கள் திலகம் அவர்களுடைய கட்டுமஸ்தான உடலையும் அழகையும் பார்த்து வியந்து கத்தி சண்டை காட்சியில தன்னுடைய முழு திறமையை வெளிப்படுத்த முடியலையேன்னு புரட்சி தலைவர் அவர்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணிருக்காங்க. சாலிவாகனன் திரைப்படத்துல கத்தி சண்டை காட்சியில தன்னுடைய முழு திறமையை வெளிப்படுத்த முடியலையேன்னு புரட்சி தலைவர் அவர்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணிருக்காங்க. அப்ப இந்த படத்துல நடிச்ச சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்கள் மக்கள் திலகம் அவர்கள் கிட்ட உங்களுடைய முழு திறமையும் வெளிப்படும் காலம் வெகு தொலைவில இல்ல, சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சின்னப்பா தேவர் அவர்களுடைய வாக்கும் பலித்ததுன்னே சொல்லலாம். சின்னப்பா தேவர் அவர்கள் தயாரித்த பதினாறு திரைப்படங்கள்ல மக்கள் திலகம் அவர்கள் ஹீரோவா நடிச்ச வரலாறும் உண்டு. அமரர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வசனமும் எழுதி பாடலும் எழுதிய திரைப்படம் தான் மீரா திரைப்படம். இந்த படத்துல எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் தான் மீரா கதாபாத்திரத்துல லீட் ரோல்ல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல புரட்சி தலைவர் அவர்கள் மோவார் மன்னர் ராணா அவர்களுடைய அமைச்சரா நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம மீரா அவர்கள் மீது குற்றம் சுமத்தும் வில்லன் கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாருன்னே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் ஸ்ரீமுருகன் திரைப்படம். இந்த படத்துல புரட்சி தலைவர் அவர்கள் பரமசிவனா நடிச்சிருப்பாரு. இந்த படத்தை யாரு இயக்குனதுன்னா ஏ எஸ் ஏ சாமி அவர்கள் தான். அது மட்டும் இல்லாம ஏ எஸ் ஏ சாமி அவர்கள் இந்த படத்துல பரமசிவனாக நடித்த மக்கள் திலகம் அவர்களுடைய கட்டுமஸ்தான உடலையும் அழகையும் பார்த்து வியந்து அவருடைய அடுத்த படத்துக்கு மக்கள் திலகம் அவர்களையே ஹீரோவா தேர்ந்தெடுத்திருக்காரு. புரட்சி தலைவர் அவர்கள் நடித்த திரைப்படங்கள்ல ஒண்ணுதான் அபிமன்யு திரைப்படம். மகாபாரதத்துல வரும் பஞ்ச பாண்டவர்கள்ல ஒருவர் தான் அர்ஜுனன், அவருடைய மகன் தான் அபிமன்யு. அபிமன்யு திரைப்படத்துல புரட்சி தலைவர் அவர்கள் அர்ஜுனன் கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல நடித்த ஜீவரத்னம் என்பவர் பிற்காலத்துல மக்கள் திலகம் அவர்களுடைய கட்சியில இணைந்து ஒரு சிறப்பான பாடலை பாடியிருப்பாரு. அது என்ன பாடல் அப்படின்னா, நம் எல்லோருக்கும் தெரிந்தவர் MGR, பேரறிஞர் போற்றும் வழியிலே நடந்து வந்தவர் அப்படின்ற சிறப்பான பாடலை பாடியிருக்காரு. மோகினி அப்படின்னா ஆளை மயக்கும் அழகிய பெண் என்பது பொருள். இந்த டைட்டில மையமா வச்சு எடுக்கப்பட்ட மோகினி திரைப்படத்துல புரட்சி தலைவர் அவர்களோட திருமதி வி என் ஜானகி அவர்கள் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் அரேபிய கதையிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கருவ மையமா வச்சுதான் உருவாக்கப்பட்டது. இந்த படத்தை யாரு இயக்கியிருந்தா அப்படின்னா திரு லங்கா சத்தியம் அவர்கள் தான். எழில் இசை மன்னர் தியாகராஜ பாகவதர் அவர்கள் நடித்த திரைப்படம் தான் ராஜமுக்தி திரைப்படம். இந்த படத்துக்கு யாரு கதை வசனம் எழுதினது அப்படின்னா பிரபல முற்போக்கு எழுத்தாளர் புதுமை பித்தன் அவர்கள் தான். இந்த படத்துல புரட்சி தலைவர் அவர்கள் வில்லன் வேடத்துல நடிச்சிருப்பாரு. அவருக்கு ஜோடியா பானுமதி அவர்கள் நடிச்சிருப்பாங்க.
ரத்னகுமார் திரைப்படத்துல ஹீரோவா அந்த காலத்துல புகழ்பெற்ற பி யு சின்னப்பா அவர்கள் நடிச்சிருப்பாரு. பி யு சின்னப்பா அவர்கள் கிட்ட இருந்து புரட்சி தலைவர் அவர்கள் இரண்டு விஷயங்களை கத்துக்கிட்டதா அவரே பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னா, உடம்ப எப்பவுமே கட்டுக்கோப்பா வச்சுக்கணும், அது மட்டும் இல்லாம நல்லா சண்டை கத்துக்கிட்டு சண்டை காட்சிகள்ல ரொம்ப சிறப்பா நடிக்கணும்ன்ற இரு விஷயத்த பி யு சின்னப்பா அவர்கள் கிட்ட இருந்து கத்துக்கிட்டதா புரட்சி தலைவர் அவர்களே பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு. மக்கள் திலகம் அவர்கள் ஹீரோவா நடித்த திரைப்படம் தான் சர்வாதிகாரி திரைப்படம். இந்த படம் ஆங்கில படத்துடைய கதையை மையமா வைத்து எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு முதல்ல வீரவாள் அப்படின்னு தான் பெயர் வச்சிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா புரட்சி தலைவர் அவர்கள் இந்த படத்துக்கு சர்வாதிகாரி அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காரு. என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில மக்கள் திலகம் அவர்கள் நடித்த ஆரம்ப கால திரைப்படத்தின் பின்னணியில நடந்த பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் உமா.